தகைசால் பெரியோரே, இப்போதுள்ள அரசு மக்களை மதிக்காமல் புது புது சட்டங்களை இயற்றிக் கொண்டு வருகின்றது. கேட்டால் அப்படித்தான் செய்வோம், எங்களுக்கு மெஜாரிட்டி பலம் இருக்கின்றது என்கின்றனர். நாம் கேட்கிறோம், அரசே நீ எங்களுக்காக இருக்கின்றாயா அல்ல நாங்கள் உனக்காக இருக்கின்றோமா? தட்டி கேட்க ஆளில்லை என்றால் தம்பி சண்டப்பிரசண்டனாம், நாய் இல்லாத ஊரிலே நரி அம்பலம் பண்ணிட்டாம் என்பது பழமொழி. இப்போதும் ஒரு புதுச்சட்டம், 3, 5, 8ஆம் வகுப்புகளிலே பொதுத் தேர்வாம். விளைவு, இதுவரை பள்ளிகளிலிருந்து ஆனந்தமாக வீடு திரும்பிய சிட்டுகள் இனி கவலை தோய்ந்த முகத்தோடு தான் திரும்பும். ஏன்? வகுப்பிலே ஆசிரியர் தெளிவாக சொல்லிவிட்டார், இனி 3, 5, 8 வகுப்புகளிலே பொதுத் தேர்வு வருகிறது, ஃபெயில் ஆகிவிட்டால் அடுத்த வகுப்புக்கு போக முடியாது, ஆகவே விளையாட போகாமல் வீட்டிலேயே உட்கார்ந்து படியுங்கள் என்று. மத்திய அரசே, பிஞ்சு பருவத்து பிள்ளைகளை இப்படியும் டார்ச்சர் பண்ணலாமோ? உளநூல் படி இது சாடிசம் அன்றோ? ஃபெயில் ஆகிவிட்ட பிள்ளை கிணத்திலோ குளத்திலோ விழுந்து தற்கொலை பண்ணிவிட்டால் என்ன ஆகும்? இப்படி இவர்கள் வலுவந்தமாய் பொதுத் தேர்வை நடத்துவதனுடைய அவசியம்தான் என்ன? பழைய மனுஸ்மிருதியின் கல்வி திட்டத்தை அப்படியே கொண்டு நுழைக்க பார்க்கின்றனர். அதாவது பிராமணர்கள் மட்டுமே கல்வி கற்க வேண்டும், மற்ற ஜாதியினர் கல்வி கற்றலாகாது, குலத்தொழில் செய்ய போய்விட வேண்டும். இந்த கணராவியை கொண்டு திணிப்பதற்காகத்தானே ஆரம்ப பள்ளி பொதுத் தேர்வு என்கின்றனர். ஏன் 3, 5, 8லே பொதுத் தேர்வை வைத்துவிட்டால் பிராமண பிள்ளைகள் மட்டுமே பாஸ் பண்ணும், மற்ற ஜாதி பிள்ளைகள் ஃபெயில் ஆகிவிடும். ஏன் தெரியுமா? பிராமண பெற்றோர் தம் வீட்டிலேயே தம் பிள்ளைகளை தயாரிப்பது போல அன்றாடங்காய்ச்சி பெற்றோர் செய்ய முடியாதே, ஆகவே ஃபெயில் ஆகிவிடும் மற்ற இனத்து பிள்ளைகள், அடுத்த வகுப்பிலே நுழைய முடியாது, குலத்தொழில் செய்ய போய்விட வேண்டும் பாயை சுருட்டி கொண்டு. விளைவு, பழைய குருடி கதவை திரடி, பழையபடியே பிராமண ஆதிக்கம். பாவேந்தருடைய கவிதையைத்தான் நினைவுபடுத்துகின்றோம். ஓடப்பர் ஆகியிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால், ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவர், இதை உணரப்பா நீ.